வணக்கம், என் பேர் JANARDHANAN, அயப்பாக்கத்துலேருந்து வரேன். புத்தகம் மட்டுமே வாழ்க்கைன்னு நினச்சி அதுலேருந்தெல்லாம் நாலேஜ் வந்துடும்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேரில் நானும் ஒருத்தன், பேர் ஒரு பெரிய முட்டாளாக கூட இருக்கலாம். ஐயா வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து சந்தித்தேன். அதாவது நான் 3 satsang அட்டன் பண்ணேன். இது 4வது வாட்டி இன்றைக்கி சாயந்தரம் அட்டன் பண்ணுவேன். இது என்னோட ஆனந்த வாழ்வு கோர்ஸு. சுருக்கமாக சொன்னால் நான் இன்றைக்கி வந்து ஒரு நந்தியாக இருக்கேன். ஐயா சொன்னதெல்லாம் 2 நாள் சொன்னதை போய் அசை போடணும். அசை போட்டு 2 நாள் கற்றுக்கினதை இன்னும் நிறைய கற்றுக்கணும். நாளைக்கு உபதேசம் வாங்க போகிறேன். இது எனக்கு பலனாச்சு. புத்தகம் மட்டுமே வாழ்க்கை, இல்லை டிவி மட்டுமே வாழ்க்கை, இல்லை படிக்கிறதெல்லாம் வாழ்க்கைன்னு நினச்சிங்கன்னா ஐயாவோட யூடியூப்ல ஒரு வாட்டி பாருங்கள், அசை போடுங்க. நீங்கள் பார்த்ததை அசை போட முடியல, நேரில் வந்து கேட்டு அதை வாங்கி அசை போடுங்க. வணக்கம்.